காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் மூதுரை செய்யுள் பனிரெண்டு. தலைப்பு உருவு கண்டு எள்ளாமை. செய்யுள்: மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம் உடல் சிறியார் என்றிருக்க வேண்டா கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதன் அருகே சிற்றூறல் உன்னீரும் ஆகிவிடும். விளக்கம்: தாழம்பூ மடல் பெரியதாக இருக்கிறது, ஆனால் வாசனை இல்லை. மகிழம்பூவோ சிறிய இதழை பெற்றிருந்தாலும் அதன் மணம் மிகவும் இனிமையாக இருக்கின்றது. கடல் மிக பெரியதாக இருக்கின்றது, அதன் நீரோ குளிப்பதற்கோ குடிப்பதற்கோ பயனற்றதாக இருக்கிறது. ஆனால் கடலை ஒட்டிய மணலில் சிறிய அளவில் தோண்டி எடுக்கப்படும் நீரோ மிகவும் சுவையாக இருக்கின்றது. அதனால் ஒருவர் உருவத்தில் சிறியவராக இருந்தாலும் அவரை ஏளனமாக நினைக்கவோ பேசவோ கூடாது. ஏனெனில் அவர் மிகவும் ஆற்றல் பெற்றவராக இருக்கக்கூடும் என்னும் அழகான இந்த விளக்கம். மீண்டும் அடுத்த செய்யுளில் சந்திக்கலாம். நன்றி.